உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வருங்கால சந்ததிகள் வளம் பெறும் எண்ணத்துடன் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த நிகழ்ச்சி இருக்கும். முடிந்தால் பகிருங்கள், எல்லோருக்கும் பயனுள்ள ஒரு நிகழ்வு. என்ன படிக்கலாம்? அதில் மருத்துவத்துறை, இதற்கு முன்னாடி நான் கட்டிடத்துறை, போக்குவரத்து துறை, ஆசிரியர் எல்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதை வந்து ஒரு 15-20 வீடியோஸ் வரும், எல்லாத்தையும் பிளேலிஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளுக்கும் என்னுடைய விளக்கங்கள், கடந்த கால் நூற்றாண்டுகளாக நாம் கடந்து வந்த பாதையை பார்க்கும் பொழுது, என்னுடன் டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜெயக்குமார், அவர் யார் doctor ஆகலாம், doctor ஆகும் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார். எனக்கு வந்த ஜாதகங்கள்லேயே கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட ஜாதகங்கள் அவருக்கு அனுப்பியிருக்கேன். அதில் எல்லாத்துலேயும் என்ன மாதிரி லாஜிக் இருக்குங்கிறத அனுபவ ரீதியாக பார்க்கணும். 2005லேயே 200 டாக்டருடைய ஜாதகங்களை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. ஆக அதிலேருந்து கண்டினியூவாக ஆயிரக்கணக்கான doctor ஜாதகம் பார்த்துருப்போம். ஆக ஒன்றும் கிடையாது, டாக்டர்ஸ் மேட்ரிமோனின்னு இருக்குது, போய் எல்லாத்தையும் பாருங்கள், டேட்டா பர்த்தெல்லாம் எடுங்க, இந்த லாஜிக்லாம் அதில் இருக்கான்னு பாருங்கள். மருத்துவத்துறை அப்படின்னா முதல்ல வந்து இந்த சூரியன், செவ்வாய், ராகு, கேது, குரு இதனுடைய தொடர்புகள் 10ஆம் பாவகத்தில் இருக்கணும். புரியுதுங்களா? 10ஆம் பாவாதிபதியாகவும் அந்த அந்த கிரகங்கள் இருக்கலாம். 10இல் நின்ற கோள், சரிங்களா? நட்சத்திரத்தை மட்டும் வைத்து நம்ம டாக்டராக வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பல டாக்டருடைய நட்சத்திரங்கள், கேதுவனுடைய நட்சத்திரங்கள், ராகுவினுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள், அதே மாதிரி குருவினுடைய நட்சத்திரங்கள் நான் பார்த்துருக்கேன். இதில் ரேஷியோ கம்மியாக இருக்கிறது குரு, நம்பர் 1ஆக இருக்கிறது இந்த செவ்வாய், இதுதான் 1. கேது 2, 3, 4, 5ன்னு இப்படி மார்க் போடலாம். இது மாதிரியான நட்சத்திரங்களும் அல்லது 10ஆம் பாவாதிபதி இவர்களாக இருந்தாலும் அவர்கள் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஒரு லக்கணம், லக்னாதிபதி குரு, இது 10ஆம் இடத்தில் கேது, செவ்வாய், இவங்க எடுக்கலாமான்னு எடுக்கலாம். ஏன்னா இதே லக்கணம் தான் நான் doctor இல்லையே. இதனால தான் ஒவ்வொரு ஜோதிடர் சொல்றது பலன்கள் வெவ்வேறாக இருக்கு. அப்போது எனக்கு 10ஆம் இடத்துல எந்த கோள்களும் கிடையாது.
10ஆம் பாவாதிபதி புதன் எனக்கு வந்து சனியனோட சேர்ந்து இருக்கும், அப்போ அது இல்லை. ஆனால் 10இல் செவ்வாய் பிளஸ் கேது, ரிசர்ச் பிளானட் இல்லையா, சயின்டிஸ்ட், சயின்ஸ், இது கெமிக்கல், மெடிசின், medical எக்யூப்மெண்ட்ஸ். இது மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் மருத்துவம் படிப்பதற்குண்டான எண்ணம் இருந்து கிரக நிலைகளும் அமைந்து நல்ல தசாபுத்தியும் நடக்குமேயானால் அவர்கள் நிச்சயம் நல்ல மருத்துவராக வருவார். அடுத்தது உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட், அடுத்தது யார் என்ன ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஆக இப்போ மருத்துவத்திற்கு முதல்ல நட்சத்திர ரீதியாக சூரியனுடைய நட்சத்திரம் 3, கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம். செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் 3, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அஸ்வினி, மகம், மூலம். அதுக்கு அடுத்தது ராகுனுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். குருவோட நட்சத்திரங்கள் அதுக்கு அடுத்து லாஸ்டா என்னுடைய ஆய்வுல புனர்பூசம், விசாகம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. இவங்கெல்லாம் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பேசிக்காக நீங்கள் நீட்டு எழுதுங்க அல்லது என்ன வேணாலும் பண்ணுங்க, medical ரிலேட்டட் நான் சொல்றது அறுவை சிகிச்சை நிபுணரா, அது ஸ்பெஷலிஸ்ட் ஜாதக அனலைசிஸில் சொல்கிறேன். doctor ஆகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன். இந்த டாக்டர்ஸ் பார்க்கும்பொழுது இவர் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு. ரைட், இது நட்சத்திர ரீதியாக, இது கோள்கள் நட்சத்திரத்தின் ரீதியாக சொன்னோம். இப்போ இந்த லக்கணம் அப்படிங்கன்னு பார்த்தோம்னா யாரெல்லாம் doctor ஆகலாம்? இப்போ மேச லக்கணம், லக்னாதிபதி யாரு? செவ்வாய். கடக லக்கணம், லக்னாதிபதி யாரு? பத்துக்குடையவன் யாரு? செவ்வாய். சிம்ம லக்கணம், இந்த லக்னாதிபதி யாரு? சூரியன். அப்ப சூரியன் மருத்துவக்குள். அதுக்கு அடுத்தது விருச்சிக லக்கணம், லக்னாதிபதி யாரு? பத்துக்குடையவன் யாரு? சூரியன் பிளஸ் செவ்வாய். லக்னாதிபதினாக்கா இதனுடைய ஹவுஸ் ஓனர். 10ஆம் இடம்னா இதுல இருந்து கிளாக் வைஸ் எண்ணி 10th house Lord சூரியன். இதான் லாஜிக். கும்ப லக்கணம், 10ஆம் பாவாதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் medical பிளானட். ஷட்பலம், ஷட்பலத்தில் 6 வகையான பலத்தில் செவ்வாய் பலமாக இருந்து அந்த நட்சத்திரத்திலும் பிறந்து, செவ்வாயினுடைய ஸ்டார் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், அதே 10ஆம் பாவாதிபதியாகவும் வறுமையானால் அற்புதமான அந்த மருத்துவத்துறையில சிறந்து விளங்குவாங்க. நிரஞ்சன் 720 மார்க் எடுத்திருக்கிறார் அப்படின்னா எப்படி?
அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும். நிரஞ்சன் அப்படின்னாலே நட்சத்திரப்படி வச்சுருந்தாங்கன்னா அவருக்கு விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம். அப்போ ராசியாதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் அவருடைய தொடர்புல நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து நீட் மாணவர்கள் அசால்ட்டாக படிக்கலாமா, ரொம்ப ஆர்வத்துடன் படிக்கலாமா, மிக கவனமாக படிக்கலாமா என்பதெல்லாம் உங்கள் பெற்றோர்களிடம் சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை நேரில் வந்து பார்த்து பயனடையுங்கள். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், ஃபவுண்டேஷன் போட்டு கொடுக்குறேன். ஆக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க மருத்துவத்தில், மார்க் 200 250 தாண்டாது, டைம் வேஸ்ட்டு. ஜாதகத்துலேயும் இந்த அமைப்பு இல்லை, காசு பணமும் இல்லாமல் ஏன் ஆசைப்படுறீங்க? எத்தனையோ துறை இருக்கு இல்லையா? இதே கிரகங்களுக்கு இன்னும் பல துறைகள் நிறைய இருக்குது. சூரியன் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாம், செவ்வாய் கெமிக்கலுக்கு போகலாம், ராகு வேற என்ன நிறைய துறைகள் இருக்குது, ரிசர்ச் ஓரியன்ட் சயின்டிஸ்ட், இப்படியெல்லாம் நிறைய போகலாம். ரைட். இப்போ லக்கண ரீதியாக சொன்னோம். சில ராசிகள்லாம் டாக்டராக வரலாமா சார்? 12 ராசிகளும் வரலாம். 12 ராசிகளிலும் மருத்துவர்கள் இருக்கிறார்கள், கண்டிப்பாக இருக்கிறார்கள். சில ஸ்பெஷலிஸ்ட் அதெல்லாம் சொல்கிறதுக்காகத்தான் நம்ம பண்ணுறோம். ரைட். இப்போ வந்து இன்னும் மருத்துவத்துக்கு கொஞ்சம் சிறப்பான விளக்கம் கொடுங்களேன் அப்படின்னா, இப்போது கடக லக்கணம், சூரியன் செவ்வாய் சேர்க்கை, திக்பலம் ப்ளஸ் ஆட்சி உச்சம், எக்ஸாக்ட்லி உங்களுக்கு அற்புதமாக நம்ம சொல்லலாம். இந்த 10ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவகத்தில் சூரியன் கேதுவோட ஸ்டாரில் இருக்கு உதாரணத்துக்கு, சரிங்களா? இந்த சுக்கிரன் செவ்வாய் சூரியனுடைய ஸ்டார்ல இருக்கு. அரசு மருத்துவராக வருவார், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம். அதே மாதிரி படிக்கும்போது நல்லா படித்து மெரிட்டில் பாஸ் பண்ணி செலவே இல்லாமல் படித்து வெளில வந்துடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேது சாரத்தில் சூரியன் இருக்குது. ரைட். இவன் என்ன மாதிரி ஸ்பெஷலிஸ்டாக வரலாம்? டெர்மட்டாலஜி வரலாம். கேது சோரியாசிஸ் இந்த மாதிரி நோய்களை குணப்படுத்தக்கூடியது ஸ்பெஷலிஸ்டுக்காக சொல்லக்கூடியது. இதெல்லாம் நல்லா நிறைய doctor ஜாதகம் பலாயிரக்கணக்கான பார்த்தவங்களால சொல்ல முடியும், சரிங்களா? ஒரு பொண்ணு ஜாதகம் பார்க்க வருது, கடக லக்கணம், அந்த 10ஆம் பாவகத்தில் சனி இருந்தது. சனி செவ்வாய் medical ஸ்டூடெண்ட், அவங்க 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு படிக்கிறாங்க. அதே அவங்க இதே ஆஃபீஸில் வந்து உட்காந்து நாங்கள் வந்து அவங்க ஜாதகத்தை அவங்க doctor னு சொல்ல, நான் எனது ஆய்வில் உங்களை படிக்க வைத்திருப்பேனேயானால் கடக லக்கணம் இந்த நிலைப்பாடுகளில் நீங்கள் ஒரு மருத்துவர் அப்படின்னு. Sir I am student, third year student. எப்படி பார்த்தீங்களா ஆய்வு.
ரைட். அடுத்தது என்ன ஸ்பெஷலிஸ்டாக நீங்கள் வரலாம்? உங்களுக்கு கரெக்டாக ரெண்டு ஆப்ஷன்ஸ் தரேன். ஒன்று டெர்மட்டாலஜி, இன்னொன்று ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட். அந்த பொண்ணு அப்படியே துள்ளி குதிச்சு எந்திரிச்சிட்டாங்க. அவங்க அம்மாட்ட கை கொடுக்குறாங்க. என்னோட எய்மே வந்து டெர்மட்டாலஜி தான். அது அங்கிள் நீங்கள் எப்படி சொன்னீங்க? என்ன சாமி, ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். அதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்திருக்கு, திறமை இருந்திருக்கு, என்னுடைய ஆய்வு இருந்திருக்கு. நான் உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணுறேன். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஆழமான கடல். அதிலெல்லாம் மூழ்கி முத்தெடுத்தவர்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே அறக்குறை தான். அந்த அறக்குறையில நம்ம என்ன செய்யறோம்னா, சில விஷயங்களை நம்ம தெளிவாக உள்ளக்குள்ளார உள்வாங்கி கிரகங்களை அனலைஸ் பண்ணும்போது அதே மாதிரி நான் எத்தனை ஜாதகம் பார்த்துருக்கணும், வருங்கால சந்ததிகள் இது போன்ற அமைப்பு உடையவர்கள் அதில் இன்வால்மெண்ட்டோடு போய் படிச்சீங்கன்னா நீங்களும் வரலாம் இல்லையா? இதுதான். இப்போது இந்த கோள்கள் எல்லாமே மருத்துவத்துறைக்கு உண்டானது. என்னென்ன லக்னத்தில் பிறந்தால் மருத்துவத்துறையில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது பொதுவாக ராசிகளில் மேச ராசி, விருச்சிக ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இவங்க இந்த ராசிகளில் மட்டும் நாம சொல்றோம் இவங்களும் அந்த துறைக்கு தொடர்புகள் உடையவர்கள், அவ்வளவுதான். இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இல்லையா சார்? நிறைய இருக்காங்க. ஏன் இப்போ மகர லக்கணத்தில் doctor கடகராசி மகர லக்கணம் doctor செல்வராஜ் என் கூட 2003 டிப்ளமோ அஸ்ட்ராலஜி படித்தார். எத்தனை வருஷம்? 20 years before. இன்னும் தொடர்புல இருக்கும். அவர் மகர லக்கணம் கடகராசி. இந்த லாஜிக் உடஞ்சி போச்சு இல்லை? அதுதான். அதுக்கு பல காரணங்கள். 10ஆம் பாவாதிபதி தொடர்பு. ஆக நீங்களும் doctor ஆகலாம்ங்கிறதுக்கு சில கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. மேலோட்டமான ஆய்வு சார், இது என்ன கிளாஸ் எடுக்கிற இடமா? உங்கள் வருங்கால சந்ததிகளை அவங்கள வந்து இந்த சப்ஜெக்டை எடுக்க வைக்கிறது. இது வந்து ஜோதிட கிளாஸ் இல்லை, இதுவே ஜோதிட கிளாஸ் அளவுக்கு இப்போ கொண்டு போயிருக்கோம். ரைட். அடுத்தது நீங்கள் உங்களுடைய லக்கணமும் உங்களுடைய ஸ்பெஷலிஸ்ட்டும். இந்த டாக்டர்ஸ் பொதுவாக மேச லக்கணமாக இருக்கிறீங்க அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் லக்கண ரீதியாக. லக்கண புள்ளி விழுந்தது கேது. அந்த லக்கண புள்ளி கேதுல விழுந்ததுனாக்கா நீங்கள் கட்டிகளை அகற்றக்கூடியவர், ஆப்ரேஷன்ஸ், MS surgeon. அதுக்கு அடுத்தது சூரியன் நட்சத்திரம் கார்த்திகை, MD medicine பற்றி ரிசர்ச். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உங்கள் லக்னம் விழுது அப்படின்னா டயாபெட்டிக் ஸ்பெஷலிஸ்ட்.
அதே லக்கணத்துக்கு 10ஆம் பாவாதிபதி அப்படிங்கிறது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு. அடுத்தது டெர்மட்டாலஜி, ஸ்கின் சம்பந்தப்பட்டது சனியினுடைய துறை. செவ்வாயினுடைய துறை ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட். ஆக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம், அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க நான் எனக்கே ரொம்ப அவங்களுடைய ஜாதகம் நான் அங்கே வச்சுருக்கேன், உதாரண ஜாதகம். இந்த doctor அவர் பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணக்காரர். 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது 10ஆம் பாவாதிபதி செவ்வாய்னா doctor படிக்கலான்னு. இப்போ ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வர்றேன். அவர் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தை அப்படியே எடுத்து கிட்னி ஸ்பெஷலிஸ்ட். அப்போ காலபுருஷனுக்கு இது கிட்னியை குறிக்கக்கூடியது. ஆக இது மாதிரி எத்தனை பேர் நாம் பார்த்துருக்கோம். ரைட். அதே மாதிரி இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு இஎன்டி ஸ்பெஷலிஸ்டாக வரலாம். காது, மூக்கு, தொண்டை, அதில் நட்சத்திர ரீதியெல்லாம் சொல்லலாம், டைம் எடுக்கும். சரிங்களா? அதனால் நம்ம அது இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். மிதுன லக்கணக்காரர்கள் அப்படிங்க பாருங்க, பீடியாட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட், குழந்தைகள் நல மருத்துவர். அதே மாதிரி தைராய்டு ஸ்பெஷலிஸ்ட், அவங்களும் இஎன்டிக்கு தொண்டை நோய்களுக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட். கடக லக்கணம் பல்மனாலஜிஸ்ட் வருது. பல்மனாலஜிஸ்ட் வந்து நுரையீரல் நிபுணர், அது சார்ந்தது நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா நல்லது. ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் எடுத்தீங்கன்னா நல்லது. சிலர் மண்டையை பிரித்து ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அளவுக்கு ஹெட்டை பிரிக்கக்கூடியதுக்கெல்லாமே இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்பெஷலிஸ்டாக வருவீங்க நீங்கள். அந்த மாதிரி இந்த doctor நான் சொன்ன மாதிரிலாம் நீங்கள் இருந்து உயர்கல்வி என்ன படிக்கலான்னு நீங்கள் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்லேயே, ஏன்னா நீங்கள் பிஸியான டாக்டராக இருப்பீங்க, நேரில் வர தேவையில்லை, நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். சிம்ம லக்கணம் இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ராலஜின்னு சொல்லலாம். ஆப்டோமென், வயிறு சம்பந்தப்பட்ட மேல் வயிறு சார்ந்த. அதே மாதிரி கார்டியாலஜிஸ்ட், சிம்ம லக்கணம் கார்டியாலஜிஸ்ட். ஒரு 10th கூட படிக்கல ஒரு குழந்தை, அதனுடைய எய்மே சிம்ம லக்கணம். அது மேசராசி. அதில் நான் சொன்னேன் இது ஒரு மருத்துவர் ஜாதகம்னா அது ஒரே சந்தோஷம். அவங்க குடும்பம் ஏழ்மையான குடும்பம், நீ கவலைப்படாதம்மா, நானே படிக்க வைக்கிறேன்னு. ஏன் அது பாருங்க, நான் வந்து இவங்க சிறந்த இருதய நிபுணராக வருவாருங்கிறீங்க. ஐயோ, அவருடைய லட்சியமே அதாங்க சார், ஓடாத இதயத்தை ஓட வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறார். வீட்டில் பார்த்தீங்கன்னா இதயம் படமாகவே போட்டு போட்டு வச்சிருப்பான். எப்படி பார்த்தீங்களா? அந்த அந்த இந்த பசுமரத்தில் அடித்த ஆணி போன்று இளம் வயதிலேயே இந்த குழந்தைகளை நாம இது மாதிரி அழகாக வழி நடத்தினோம்னாலே போதுங்க, வருங்காலம் மிக வளமான காலமாக இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம்.
இவர் வந்து 10ஆம் பாவாதிபதியினுடைய ஃபீல்டு எடுத்துக்கிட்டார் புதன். நியூரோலஜிஸ்ட், நியூரோ நரம்பியல் நிபுணர், கரெக்டாக அதில் எடுத்து படிக்கிறார் கன்னி லக்கணத்துக்கு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி லக்கணத்துக்கு ஸ்பைனல் கார்டு ஸ்பெஷலிஸ்ட். அது நரம்பு எடுத்தாலே நரம்பு இந்த இடத்துல C4 C5 C6 அப்படியே எள்ளு கீழே வரைக்கும் போகுது இல்லையா, இந்த எள்ளு தான் இந்த இடம். இதுதான் C4 C5 C6 neck கிட்ட. இந்த லக்கணமாக உள்ள டாக்டர்ஸ் அந்த நீரோ எடுத்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷலிஸ்டாக வருவீங்க. ரைட். துலாம் லக்கணம், இவங்கெல்லாம் அந்த நுரையீரல் நிபுணராக வர்றதுக்கும் ஹார்ட் சம்மந்தப்பட்டதுக்கு பார்க்குறதுக்கும் இவங்க வந்து மிக அற்புதமான ஒரு லக்கணம் வந்து துலாம் லக்கணம். செக்ஸுவல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. அடுத்தது விருச்சிக லக்கணம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பெண்கள் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ரிசர்ச், பெண்களுக்காக அந்த யூட்ரஸ் அதில் specialist, kidney specialist, heart specialist, ortho specialist. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க பல துறைகளில் நிறைய வரலாம். மெடிசன், MD இதெல்லாம் பண்ணலாம். அவங்க கார்டியாலஜிஸ்ட் பண்ணலாம். அடுத்தது தனுசு லக்கணம். இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பீடியாட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட், குழந்தைகள் நல மருத்துவர். அதே மாதிரி இவங்களும் வந்துட்டு நியூராலஜிஸ்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்கணத்துக்கு BDS பல் வைத்தியம். அது அடுத்தது இன்னொன்று பாராமெடிக்கல் சயின்ஸ்லேயும் உங்களுக்கு எந்த துறையில் சித்தாவா ஆயுர்வேதா எதில் வருவீங்கன்னு நான் சொல்கிறேன். மகர லக்கணம், இவங்களும் பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜி, அது மாதிரி ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், அதே மாதிரி செக்ஸுவல் ப்ராப்ளம், குழந்தையின்மை, அந்த மாதிரியான பிரச்சனைகள். தனுசு லக்கணமும் குழந்தைகள் பற்றியே சொல்லிட்டோம். கும்ப லக்கணம் அவரும் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், அதே மாதிரி டெர்மட்டாலஜியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன லக்கணமும் குழந்தைகள் மருத்துவர், இவங்கெல்லாம் சிறப்பாக வருவீங்க. இதுக்கு அடுத்தது சில விஷயங்கள் இருக்குது. ரேடியாலஜி, புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் தனியாக 10இல் நின்ற கோள்களை வச்சு நம்ம சொல்லணும். அது இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். கடந்த காலங்களில் வந்து இந்த doctor நீங்களும் doctor ஆகலாம் நிகழ்ச்சியில் மேலோட்டமாக பேசியதற்கு இப்போது நான் கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்து நாம் உங்கள் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரி வருவீங்கிறது பார்ப்போம். பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் இன்னொரு என்ன படிக்கலாம் என்ற நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.